எங்க பாண்டியம் எங்க?
இதுதான் மாமா சின்ன வயதில் வேலை பார்த்த பெட்ரோல் பல்க்.
அப்படியா?
ஆமாம். ஸோ வந்தார் இங்கே பாரு, இந்த ஐயா இருக்கார்ல,
யாரு? ஆமாம்.
இந்த பல்கில் தான் நான் வந்து சின்ன வயசுல வேலை பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
இன்றைக்கி அங்கே தான் வந்து நான் புதுக்காலையிலேருந்து பெட்ரோல் போட போகிறோம்.
பெட்ரோல் போட போகிறோம். ஓகே, வாங்க இறங்குங்க. சொல்லுங்கள் சார், உங்களோட மெமரிஸ் சொல்லுங்கள்.
இந்த பல்க்கு தான் நான் வந்து 10th படிக்கும்போது இங்கே நான் வேலை பார்த்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் 12th படிச்சு காலேஜ் செகண்ட் இயர் வரும்போதே ஆல்டோ கார் வாங்கிட்டு அப்போ வந்து வண்டியில் பெட்ரோல் போட்டேன்.
சூப்பர்.
இன்றைக்கி பெரிய கார் வாங்கிட்டு
ஆ
இன்றைக்கி இதில் வந்து இங்கே பெட்ரோல் போடுறேன்.
அன்னைக்கு ஆல்டோ வாங்கும்போது எவ்வளோ பெட்ரோல் போட்டீங்க?
அன்றைக்கி முதல் தடவை வந்த நாள் டேங்க் ஃபில் பண்ணேன், இன்றைக்கி டேங்க் ஃபில் பண்ணுறேன்.
ஆ சூப்பர்.
நான் வேலை பார்க்கும்போது ஒரு லிட்டர் வந்து 52 ரூபா.
ஒரு லிட்டர் 52 ரூபா. இப்போ
ஆமாம். இப்போ என்ன எவ்வளோ ரூபா? 101 ரூபா 46 காசு.
Drastic change.
2 மடங்கு அப்படியே அதிகமாகிடுச்சு. அப்போ இவர் ஜெகான் ஒரு அண்ணன், அவர் தான் மேனேஜரு.
ஆ
இங்கே காசெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ஜெகானை என்ன கரெக்டாக வச்சுக்கோன்னு எண்ணி நைட் அவர்கிட்ட உள்ளே போய் கொடுத்துட்டு நான் போகணும்.
ஆ ஆ
அதான் அப்போ வேலை. அப்போ ஒரு நாளைக்கு வந்து 20 ரூபா பேட்டா, மாதம் 3000 ரூபா சம்பளம்.
ஆ So proud of you, so proud of you.
மறக்க முடியாத நினைவுகள். நன்றி.
கையி.
இப்பயுமே அதே 20 ரூபா பேட்டாதான்.
இப்போ அதே 20 ரூபா பேட்டா மாதம் சம்பளம் மட்டும் கூடிருச்சு.
ஆ மாசம்.
ஒரு 11 மணிக்கு ஒரு மிக்சர் விற்றுட்டு ஒரு அண்ணன் டீ கொண்டு வருவார் மதியம்.
ஆ மத்தி நைட்டு. ஆ
நல்லா இருக்கும் அவர்கிட்ட சாப்பிட்றதுக்கு.
உங்க மேரேஜ் கூட இன்னைக்கு தான் யூடியூப்ல பார்த்தேன்.
thank you.
உங்க சேரீ கல்யாணம் அந்த இது எல்லாம் பார்த்தேன்.
ஆமாம்,
தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா.
இல்லை பார்த்தீங்களா பொறுமையா? ஆமாம், இந்த மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
ஆ எவ்வளோ எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த ஃபோட்டோ கிட்ட இருக்கு இன்னும், இங்கே வேலை பார்த்த ஃபோட்டோ. நான் அதை வந்து சேர்த்து உனக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன்.
ஓகே,
ஓகே, நன்றி. Thank you brother. ஐயா பாய்
பாய். நீங்கள் ஏறுங்க சார் முதல்ல. பாய்.
பாய். ஸோ இதே பெட்ரோல் பல்க்கு பொண்டாட்டியோட வந்து இப்போ பெட்ரோல் போட்டு வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எஸ்,
அது பின்னாடி ஒரு மட்டையான ஒரு கேஸு, இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மட்டை ஆக போகிற கேஸு.
ஆல்மோஸ்ட்.
அப்புறம் என் அம்மா ஞாபகம் இருக்காமா, இது பெட்ரோல் பங்க் காசில் உங்களுக்கு ஒன்று கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன்ல.
எலக்ட்ரிக் குக்கர் இன்னும் வச்சுருக்கேன்.
ஆ, எலக்ட்ரிக் Cooker.
Rice cooker, electric cooker. First மாதம் சம்பளத்தில் 3000 ரூபாய்க்கு அம்மா உனக்கு சேலை எடுக்க போகிறேன்னு சொன்னான். சேலை வேணாண்டா தங்கம்னு சொன்னேன். ஞாபகார்த்தமாக வேணும்னு சொல்லிட்டு ஒரு ரைஸ் குக்கர், எலக்ட்ரிக் குக்கர் வாங்கி கொடுத்தான் என் பிள்ளை.
ஆமாம்,
இன்றைக்கி ஞாபகமாக அந்த குக்கரில் தான் நான் சமையல் பண்ணுவேன், வச்சுருக்கேன்.
ம் ம் அதே தான்
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நான் அந்த ஃபோட்டோலாம் பார்த்துருக்கேன்னா, ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நேரில் வரேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வாழ்க்கையில் எவ்வளோ கீழே இருந்து எவ்வளோ மேலே வந்தோன்றதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது. அதாவது கார்த்தி போடா சாதிச்சிட்டே இருக்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது.
அடுத்து இன்னும் ஆமாம்,
ஜெயிச்சிட்டம்மா.
ஜெயிச்சிட்ட மாறான்ற moment தான்.
அடுத்து ஓடுறதுக்கும் இது இன்னும் பூஸ்டாக இருக்குல்ல.
கண்டிப்பாக இதுக்கு அடுத்து என்ன லெவலில் வாரேன் பாரு அப்படின்றதுக்கு ஒரு பெரிய உத்வேகமாக இருக்குது. பண்ணுறோம் எல்லாத்தையும்
எஸ், கண்டிப்பாக.
போடுற மாதிரி தான் கல்யாணம் பண்ணிட்டு
ஸோ ப்ரௌட் ஆஃப் you மாமா.
சிறப்பாக செய்கிறோம். தேங்க்யூடா தேங்க்யூடா பாப்பா.
எல்லாம் போட்டாங்க, நான் மட்டும்தான் போடவே இல்லை.
கணவரே, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓகே, வெற்றிகரமாக முந்தா நேற்று நம்ம கல்யாணத்தை முடிச்சிட்டோம்.
ஓகே, ஆமாம்,
நேற்று ஃபுல்லாக கறி விருந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் எல்லாமே பேண்டட்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து குலதெய்வம் எல்லா ரெண்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆக போகிறோம்.
கோயில் போயிட்டு
ஸோ இன்னொரு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். அப்போ தான் சரி பெட்ரோல் போட போகலான்னு மாமா இங்கே கூப்பிட்டு வந்தார்.
இப்போ வேலையை செக் பண்ண போகிறாங்க.
ஸோ இன்னொரு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். அண்ட் நாளைக்கு வந்து இன்னொரு சூப்பரான vlogல உங்களை மீட் பண்ணுறோம். Until bye bye from
Karthik.
Mrs Karthik. நம்ம தாரக மந்திரத்தை சொல்ல மறந்துட்டோம்.
ஆமாம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எந்த சேனலப்பா?
Ungal Pandiyamma.
எஸ். அப்புறம் வந்து பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நிறைய நோட்டிஃபிகேஷன் வரும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம், பாய்.
பாய்.